என்ன நண்பா, நேற்றுக்கு running பண்ணனால இன்னைக்கு கால் ரொம்ப வலிக்குதா? இன்னைக்கு running போகணுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்கியா? நண்பா, நீ யோசிச்சுக்கிட்டே படுத்துக்கிட்டு வீணாக்குறது உன்னோட கனவு லட்சியம் மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவோட ஆசையும் கூட. என்ன நண்பா, உன்னால் முடியாது அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி உன்னாலையும் முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேணாமா? எலும்பு. இந்த வலியெல்லாம் கொஞ்ச நாள் மட்டும்தான். ஷூவை போடு, மறுபடியும் கிரவுண்டில் போ, ஓட ஆரம்பி. ஏன்னா இன்னும் ஃபிசிக்கலுக்கு கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப காம்படிஷன் உலகம் நண்பா. இன்னைக்கு வலி அப்படின்னு விட்டுட்ட அப்படின்னா அவன் சொன்ன உன்னால் முடியாது அப்படின்ற வார்த்தை உண்மையாயிரும். அது மட்டும் உண்மை ஆயிடக்கூடாது நண்பா. எலும்பு. இப்போ எடுக்கிற இந்த வலியெல்லாம் மெரிட் லிஸ்ட்டில் உன்னோட பேர் வரும்போது பறந்து போயிடும். அண்ணன் மறுபடியும் சொல்கிறேன், எழும்பு, ஷூவை போடு, கிரவுண்டுக்கு போ, ஓட ஆரம்பி. ஏன்னா இப்போ எடுக்கிற வலி எல்லாம் அந்த யூனிஃபார்ம் போடும்போது பறந்து போகும் அப்படின்றது ஃபீல் பண்ணி சொல்கிறேன். புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.